ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன்ப்பா. அதாவது இந்த மூன்று நாளைக்குமே மூணு நாலு அஞ்சு, நேற்றுக்கு இன்னைக்கு நாளைக்கு, இந்த மூன்று நாளைக்குமே கார்த்திகை தீபத்துடைய ரொம்ப சிறப்பான மூன்று நாட்கள். மூணு நாளைக்குமே விளக்கேற்றுவா. ஃபஸ்ட் டே தான் பெரிய கார்த்திகை அப்படின்னு சொல்லுவா. மற்ற இந்த ரெண்டு நாளைக்குமே மூணு நாளைக்கும் சேர்த்து கண்டிப்பான முறையில் எல்லாருமே ஆற்று வாசல்லையும் சரி ஆற்றுலையும் சரி விளக்கேற்றுறது ரொம்ப விசேஷம். முருகனுக்கும் விசேஷம் அண்டு சிவபெருமானுக்கும் விசேஷம் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முருகப்பெருமான் கோவிலுக்கும் போயிட்டு வர்றது ரொம்ப சால சிறந்தது. முடிஞ்ச வரைக்கும் முருகப்பெருமான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ரொம்ப சிறந்த விஷயம் அது. அதுக்கப்புறம் முருகப்பெருமானுக்கு நிறைய ஸ்லோகங்கள் இருக்கு. அதில் ஒன்று, வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தனென்ற பேர் சொல்லின் கலங்கி நிற்குமே அப்படின்னு சொல்லி சொல்லுவான். ஸோ இதை முடிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கோ. இனி ஒன்று, கந்தசஷ்டி கவசம் நிறையா பேருக்கு தெரிஞ்சிருக்கும், தெரியாமலும் நிறையா பேர் இருப்பா. அவளுக்காக ஒரு எட்டு ஒம்பது லைன்லேயே உங்களுக்கு அந்த கந்தசஷ்டி கவசம் பத்து நிமிஷத்துக்கு மேலே ஆகும். உட்காந்து பொறுமையாக சொன்னாக்க மேலே அந்த பேரை கண்டிப்பாக குறையாது. அதை வந்துட்டு இதில் எட்டு ஒம்பது லைனை சொல்லியாச்சுனாலே அந்த கந்தசஷ்டி கவசம் ஃபுல்லாக சொன்ன நூற்றி எட்டு தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை இல்லை, நூற்றி எட்டு முறை அந்த சஷ்டி கவசத்தை முழுக்க ஃபுல்லாக சொன்ன புண்ணியம் நமக்கு கிடைக்கும். அந்த மாதிரி ஒரு ஸ்லோகத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ நீங்கள் நிறைய பேருக்கு டைம் இருக்காது, மேபி எல்லா ஸ்லோகங்களும் தெரிஞ்சிருக்கும், வேலைக்கு போகிறதுனால அவளுக்கு டைம் இருக்காது. ஸோ அதனால விளக்க மட்டும் ஏற்றிட்டு நல்லா முருகப்பெருமானை வேண்டிட்டு இந்த ஒரு எட்டு ஒம்பது லைனை மட்டும் நீங்கள் சொல்லுங்க. கந்தசஷ்டி கவசத்தை பூரா சொன்னால் மட்டும் கிடையாது, அதை நூற்றி எட்டு முறை முழுக்க சொன்ன பலன் நமக்கு கிடைக்கும். இது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? அப்பேற்பட்ட ஒரு அழகான ஸ்லோகத்தை தான் இந்த பதிவில் நான் சொல்ல போகிறேன். ஸோ இந்த கவசத்தை நீங்கள் எல்லாருமே சொல்லுங்கோ. நூற்றி எட்டு முறை சொல்கிறது அப்படிங்கிறது ஒரே ஒரு நாமாவை கூட நமக்கு உட்காந்துன்னு நம்ம ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ அதை கூட நமக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நான் சொல்கிறேன், அதை கூட உட்காந்துட்டு பொறுமையாக எல்லாருக்கும் சொல்கிறதுக்கு டைம் இல்லை. அவ அவ ஓடிக்கின்னு இருக்கா, அவ்வளோ பிஸியாக இருக்கா எல்லாருமே. ஸோ இந்த சஷ்டி கவசத்தை நூற்றி எட்டு முறை சொல்லணும் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஸோ அப்பேற்பட்ட ஒரு நல்ல ஸ்லோகத்தை தான் உங்களுக்கு நான் இப்போ சொல்ல போகிறேன். ஸோ இந்த ஸ்லோகத்தை எல்லாருமே விளக்கேற்றிட்டு காத்தால நீங்கள் சொன்னேன்னாக்க, பிரம்ம முகூர்த்தத்தை சொன்னேன்னா ரொம்ப புண்ணியம் உண்டு. இல்லையா ஆற்றுல விளக்கேற்றிட்டு எப்போ முடியுமோ அப்போ நீங்கள் சொல்லுங்க, காத்தாலையோ இல்லை சாயங்காலமோ இல்லை டைம் கிடைக்கும் போது நீங்கள் டியூட்டியில் இருக்கும்போதே மனசுக்குள்ளேயே சொல்லிக்கிட்டே இருந்தாலும் கண்டிப்பான அந்த புண்ணியம் நமக்கு கிடைக்கும். ஸோ அப்பேற்பட்ட ஸ்லோகத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். எல்லாரும் நன்னா கேட்டுக்கோங்க. இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. உங்களால் எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நீங்கள் சொல்லுங்க. இதை ஒரு எட்டு ஒம்பது தடவை சொன்னாலுமே ஒம்பது தடவையும் நூற்றி எட்டு ப்ளஸ் நூற்றி எட்டு ப்ளஸ் நூற்றி எட்டு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்களேன், அத்தனை தடவை சொன்ன புண்ணியம் நமக்கு கிடைக்கும். இது பெரிய விஷயம் இல்லையா? ஸோ இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஓம் சரவணபவ. பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக கொண்டலமும் அருள்மாறி பொழியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் ஈராறு புயமுங்கையும் தாமேவு மெஞ்ஞோவ வீரமணி மார்பமும் சாத்து திருவுத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ரொம்ப புண்ணிய ஸ்லோகம். எல்லாரும் நல்லா இருக்கும்.
பூமேவு சண்முக விலாசமும் மீறாறு புருவமும் கிரீட முடியும் பொட்டு நுதலும் கனக குண்டலமும் அழ்மாரில் பொரியும் ஈராறு விழியும் வாய்மேவு செம்பவள வாய்மந்த காசமும் மாலை அணியும் கழுத்தும் ஈராறு புயமுங்கையும் வடிவேலும் அபயகரமும் தாமேவு மெஞ்ஞோவ வீதமணி மார்பமும் சாத்து திரு உத்திரியமும் தாமரை பாதமும் தயமினேன் காண பிரசன்னமாய் காட்சி தருவாய். இதை நீங்கள் உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லுங்க. ரொம்ப புண்ணியமான ஸ்லோகம்.